அனைவருக்கும் வணக்கம். நான் Ibrahiem Bhathusha, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். தொடர்ச்சியாக மைக்ரோ ஃபினான்ஸ் கலெக்ஷன் டீமினுடைய சட்டவிரோத குண்டர்களை களத்தில் சட்டத்தால் தோலுரித்து தொங்கவிட்டு கதற வைத்துக் கொண்டிருக்கும் இயக்கம் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம். சமீப காலமாக பல்வேறு அரசியல் பணிகளை மேற்கொண்டு வருவதால், அதே போன்று கலெக்ஷன் டீமில் வேலை செய்யக்கூடிய சில மேலாளர்கள் அவர்கள் நல்ல ஒரு நட்பு பாராட்டி மக்களை மிரட்டுவதிலிருந்து மாற்றி இதெல்லாம் ஏற்படுத்தியதால் நாம் தொடர்ச்சியாக இந்த கலெக்ஷன் டீம் என்ற சட்டவிரோத குண்டர்களை விமர்சிக்க வேண்டாம், திருந்திவிட்டார்கள் என்று நினைத்தோம். ஆனால் கலெக்ஷன் டீமில் வேலை செய்யக்கூடிய சில எச்ச பொறுக்கிகள் திருந்துவது என்பது அவர்களுடைய வாழ்க்கையே கிடையாது என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய அரசு கட்டாய கடன் வசூல் சட்டம் 11/2025 ஏப்ரல் 26ஆம் தேதி அற்புதமாக ஒரு சட்டத்தை நிறைவேற்றியிருக்காங்க. சட்டம் நிறைவேற்றியும் அந்த கட்டாய கடன் வசூல் சட்டம் தமிழ்நாட்டில் அமலில் இருக்கும் போதும் ஆளும் அரசையும் நீதிமன்றத்தையும் காவல்துறையையும் மதிக்க மாட்டோம் என்று ஏழை எளிய மக்களை மிரட்டக்கூடிய எச்ச பொறுக்கி கலெக்ஷன் டீம்களை எச்சரிக்கிறேன். வழக்கறிஞர் மூலம் நோட்டீஸ் அனுப்பி கால அவகாசம் கேட்டு ஒரு நல்ல குடும்பம் அவர்கள் சட்டப்பூர்வமாக எல்லா வேலைகளையும் செய்தாலும் நாங்கள் மிரட்டுவோம், அற்ப காசுக்காக உழைக்காமல் தின்னும், அதுவும் கலெக்ஷனில் அவர்கள் கொடுக்கக்கூடிய பணத்தில் பிச்சை எடுத்து தின்னக்கூடிய எச்ச பொறுக்கிகள் தமிழ்நாட்டினுடைய ஆளும் அரசையும் நீதிமன்றத்தையும் காவல்துறையும் மதிக்காமல், சட்டத்தையும் வழக்கறிஞர்கள் மூலமாக கொடுக்கக்கூடிய சட்ட நோட்டீஸை மதிக்காமல் தொடர்ச்சியாக மக்களை மிரட்டுவதை நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. கட்டாய கடன் வசூல் சட்டத்தில் தெளிவாக சொல்லப்படுகிறது, இது போன்ற ஈனப்பிறவிகள் எச்ச பொறுக்கிகள் சட்டத்தை மதிக்காமல் கலெக்ஷன் டீம் என்ற பெயரில் மக்களை போய் மிரட்டினால் 3 வருடம் கடுங்காவல் தண்டனை, எந்த பெயிலும் கிடையாது, பிணையும் கிடையாது. 3 வருடம் தண்டனை அனுபவிக்கணும் அல்லது 5 வருடம் கட்டாயமாக. அதில் என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, கட்டாயமாக சிறை தண்டனை அப்படின்றது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் சிறப்பாக ஒரு கிட்டத்தட்ட அதனுடைய 11வது பக்கத்தில் அவ்வளோ அழகாக கொடுத்து வரும். வலுக்கட்டாயப்படுத்தும் நடவடிக்கை எடுக்கின்ற நோக்கத்துடன் கடன் பெறுபவரின் வீடு அல்லது அவர் வசிக்கும் அல்லது வேலை செய்யும் அல்லது தொழிலை மேற்கொள்ளும் அல்லது அவ்வாறு நடைபெறும் பிற இடங்களுக்கு அடிக்கடி செல்லுதல் அல்லது பேச்சுவார்த்தை நடத்த அல்லது வலுக்கட்டாயப்படுத்தும் தேவையற்ற செல்வாக்கை பயன்படுத்தி பணம் செலுத்துமாறு கடன் பெறுபவரை வலியுறுத்துவதாக தனியார் அல்லது வெளித்தரப்பு அல்லது வெளிப்புற முகமைகளின் சேவையை பயன்படுத்துதல் அல்லது கடன் பெறுபவருக்கு எந்த ஒரு அரசு திட்டத்தின் கீழ் ஒரு நலப்பயனையும் பெற உரிமை அளிக்கும் எந்த ஒரு ஆவணத்தையும் ஏதேனும் பிற முக்கிய ஆவணங்கள், பொருட்கள் அல்லது வீட்டு உடைமைகளை வலுக்கட்டாயம் எடுக்க கோருதல். இந்த சட்டத்தின் 20ஆம் பிரிவை மீறி கடன் பெறுபவர் அல்லது அவரது குடும்ப உறுப்பினர் எவருக்கும் எதிராக பணத்தை வசூலிப்பதாக எந்த ஒரு வலுக்கட்டாய நடவடிக்கையும் பயன்படுத்தும் எவர் ஒருவருக்கும் அத்தகைய மீறுகை 20ஆம் பிரிவின் 2ஆம் உட்பிரிவின் ஆ அல்லது பி அல்லது சி அல்லது கூறுடன் தொடர்புடைய இருக்கும் இடத்து 3 ஆண்டுகள் வரை நீடிக்கப்படலாகும் ஒரு கால அளவிற்கு சிறை தண்டனை அல்லது 5 லட்சம் ரூபாய் வரை நீடிக்கப்படலாகும் அபராதம் இரண்டும். இப்படியெல்லாம் சட்டம் போட்டும் நாங்கள் மதிக்க மாட்டோம் அப்படின்னா எச்ச பொறுக்கிகளா உங்களை எல்லாம் அடக்கிறதுக்கு எங்களுக்கும் தெரியும். நாங்கள் 8 வருஷம் போராடி தமிழ்நாடுடைய அரசினுடைய அத்தனை துறைகளுக்கும் கடிதம் அனுப்பி கட்டாய கடன் வசூல் சட்டம் அரசிதழில் வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் மதிக்க மாட்டோம், போனை வாங்க மாட்டோம். சட்டையான பொட்ட பசங்க யார் பயந்தாங்களோ அவங்கள போய் மிரட்டுறது, எச்ச பொறுக்கிகள். உங்களையெல்லாம் தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து தெருவில் ஒவ்வொரு தெருவிலையும் நடக்காமல் இருக்கிறதுக்கு பல சட்ட வல்லுநர்கள், கழகத்தினுடைய முன்னணி தோழர்கள், களப்போராளிகளை ஒன்றிணைச்சு இப்போது அடுத்த கட்ட வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ சட்டத்தை கொண்டு வந்துட்டோம். தெரு தெருவாக நீங்கள் போய் வசூலே பண்ண முடியாது. சட்டத்தை மீறி ஆத்தென்டிகேஷன் லெட்ரு, ஐடி கார்டு, அதே மாதிரி ப்ராப்பரான DRA exam, police clearing certificate இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் தெருக்குள்ளேயே நடக்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கும். நாமளும் சரி வேண்டாம், மரியாதை குறைவாக பேசக்கூடாது, சரி எச்ச பொறுக்கிங்க, தெரியாமல் ஈன பிறவிகள், சாப்பாட்டுக்கு வழி இல்லாத மனநோயாளிகள், அப்படியே பெருசாக பெரிய டாட்டா பிர்லா பேர மாதிரி பேசுறீங்களாடா முட்டா பசங்களா. நேற்று கூட ஒருத்தர் பேசுனா அப்படியே நான் அப்படி இப்படி. மக்களை தெரிந்து கொள்ளுங்கள். காவல் நிலையத்தில் நீங்கள் புகார் கொடுக்கும்போது தெளிவாக எழுதி கொடுங்கள். அதாவது தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த 11/2025 கட்டாய கடன் வசூல் சட்டப்படி நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி கொடுங்க. ஏதோ ஒரு சில காவலர்களை இவங்க அந்த மாதிரி கரெக்ட் பண்ணி வச்சு ஸ்டேஷனுக்கு வாங்க வா இங்கே வான்றாங்க. காவல்துறையில் நிறைய அதிகாரிகள் மக்களுக்காக கடமையாற்றக்கூடியவர்கள். இந்த சட்டம் வருவதற்கு மிக முக்கிய காரணமே தமிழ்நாட்டினுடைய காவல்துறையில் பணிபுரியும் மாண்புமிகு நுண்ணறிவு பிரிவில் பணிபுரியும் மன்னன்கள், மாண்புமிகு குற்றப்புலனாய்வுத்துறையில் பணிபுரியும் மன்னர்கள், உளவு பிரிவில் பணிபுரியும் மன்னர்கள் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சேர்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த கட்டாய கடன் வசூல் சட்டம் இன்னைக்கு வந்திருக்கு. எந்த சட்டமாக இருந்தாலும் சரி, அந்த காவல்துறையினுடைய இந்த 3 பிரிவை சார்ந்தவர்கள், இன்னும் நிறைய பிரிவு இருக்கலாம், எனக்கு தெரியாமல் இருக்கலாம். அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டை ஆளக்கூடிய எந்த முதலமைச்சராக இருந்தாலும் சரி, எந்த தமிழ்நாடு அரசாங்கம் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சேர்த்தால் மட்டும்தான் ஒரு சட்டமாகும். அதை இயற்றலாமா, தேவையா, மக்களுக்கு தேவையான்றதெல்லாம் எந்த கட்சிகள் போராடினாலும் அது தேவை என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அரசு அதிகாரிகள் தான் இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக காவல்துறையினுடைய அந்த உளவு பிரிவினுடைய அதிகாரிகள் வந்து மிக முக்கிய பங்காற்றுறாங்க இந்த மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளில். அதே மாதிரி நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கோம், இந்த கட்டாய கடன் வசூல் சட்டத்தில் காவல்துறையில மக்கள் நாடுங்கள், காவல்துறையை நாடக்கூடிய ஒரு பழக்கத்தை வையுங்கள். காவல்துறையில் நீங்கள் புகார் கொடுத்தீங்கன்னா அதில் எழுதியே கொடுங்க, தமிழ்நாடு அரசினுடைய கட்டாய கடன் வசூல் சட்டம் மூலம் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையும் தயங்காதீங்க, காவல்துறையில் உடனடியாக புகார் கொடுங்க. அது மாதிரி வரும்போது கட்டாயமாக வீடியோ பதிவு எடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ பதிவு எடுத்தாங்கன்னா அந்த எச்ச பசங்க வந்து உங்களை வந்து தவறாக பேச மாட்டாங்க. எவ்வளவு கீழ்த்தரமான நாய்கள், அவர்களுக்கு உழைத்து தின்ன அருகதையற்ற ஈனப்பிறவிகள், மனநோயாளிகள் கலெக்ஷன் டீம் என்ற பெயரில் தொடர்ச்சியாக மக்களை மிரட்டிக்கிட்டே இருக்காங்கன்னா இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு எல்லாம் இருக்க முடியாது. ஒரு கட்டத்தில் திருந்திக் கொள்ளுங்கள், இல்லையேல் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் உங்களை திருத்தும். சட்டப்பூர்வமாக நாங்கள் வந்து போராடி 8 வருஷத்துல ஒரு சட்டத்தையே கொண்டு வந்துருக்கோம். சட்டமன்றத்தில் என்ன போது உங்களை தெரு தெருவா நடமாட விடாம பண்ணணும்னா அதுக்கு அத்தனை வழிகளும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துக்கு தெரியும். இனியும் அடுத்தடுத்து அதிகாரிகளுக்கு சட்ட வல்லுநர்களோடு தொடர்ந்து கலந்தாலோசித்துக் கொண்டே இருக்கிறேன். அடுத்தும் இதே போன்ற ஒரு நடவடிக்கைகளை நிச்சயமாக எடுக்க உள்ளேன். ஒரு தெரு தெருவாக நீங்க வசூல் பண்ணி சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த போறோம். அதுல எச்ச பொறுக்கிகள், கலெக்ஷன் டீம்ல இருக்கிற எச்ச பொறுக்கிகள், உங்களை அப்படிதான் சொல்லணும். அதாவது சோத்துக்கு வழி இல்லாத ஈனப்பிறவிகள், நீங்களே பெரிய டாடா பிர்லா பேர மாதிரி அந்த கஸ்டமர் கடன் கொடுத்தா மட்டும்தான் அதுலதான் வாங்கி தின்ன முடியும். அந்த காசுல வயிறு விளக்கக்கூடிய அற்ப ஈனர்கள் வாங்கிய மக்களை வந்து மிரட்டுறது, கொடுமைப்படுத்துறதெல்லாம் என்ன பெரிய வீரம் நினைச்சு பேசிட்டு இருக்கீங்களா? மக்கள் வந்து இப்போ ஓரளவுக்கு விழிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த சட்டத்தை, கட்டாய கடன் வசூல் சட்டத்தை இப்போ இன்னும் ஒரு 50,000 காப்பி அடிச்சு நிச்சயமா எல்லா மக்களுக்கும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். கழகத்தினுடைய நிர்வாகிகள் அதுக்கு எல்லா பணிகளும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். நோட்டீஸ் அப்டேட்டிங் பண்ணிட்டு இருக்கோம். வெகு விரைவில் கொடுக்க போறோம். நம்ம தமிழ்நாட்டினுடைய மீண்டும் அத்தனை அதிகாரிகளுக்கும் கடிதங்கள் அனுப்பி இந்த சட்டத்தை அமல்படுத்த வேண்டும். பல பேரை தற்கொலைக்கு தூண்டுறானுங்க, அவதூறா பேசுறாங்க, தடி மாட்டு பயலுக, எரும மாட்டு பயலுக, சும்மா தடி தடியா இருக்கானுங்க. அறிவு கிட்ட உழைக்கவே முடியாது. 80 கிலோ, 100 கிலோ, 150 கிலோல இருக்க வந்து கலெக்ஷன்ல இருக்கான். ஈனப்பிறவிகள். இதை போய் மக்களை போய் மிரட்டுறது சிங்கிளா ஒரு 2 குழந்தைங்க, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஒரு ஒரு நல்ல ஒரு ஜென்யூனா வாழக்கூடிய அந்த குடும்பத்தை போய் கீழ்த்தரமா பேசுறது எச்ச பொறுக்கிகளா. எங்க கையில எல்லாம் சிக்கினீங்கன்னு வச்சுங்களேன், களத்துல நிக்க வச்சு தோல் வச்சு காவல்துறையில கொண்டு போய் உட்கார வச்சு உங்களை எல்லாம் எல்லாத்தையும் வழக்கு பதிவு செய்ய வச்சிருவோம். இனியெல்லாம் எந்த நம்ம மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பெருமக்களுக்கு சொல்றேன், இனிமே கலெக்ஷன் டீம்ல யாராச்சும் நம்ம ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போல அப்படின்னா கண்டிப்பா அந்த ஸ்பாட்ல புடிச்சு வீடியோ போட்டு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யும் வரை நம்ம விடவே கூடாது. கையில காலில் விடுவா, மண்டி போட்டு உருளுவா, தரையில உருண்டெல்லாம் வருவா, மன்னிப்பு கேப்பா, எவனையுமே விடாதீங்க. வழக்கு பதிவு செய்து அவர்களை ஏழை எளிய மக்களை வந்து மிரட்டாம நம்ம பாதுகாக்கணும். தற்கொலை செய்யாத அளவுக்கு நம்ம பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. நிறைய கட்சியினுடைய தலைவர் பெருமக்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. நிறைய கட்சியும் இந்த ஒரு பிரச்சனையில மட்டும்தான் காங்கிரஸ், பிஜேபி, திமுக, அதிமுக, சிவசேனா, இந்து முன்னணி, தமுக, எஸ்டிபி எல்லா கட்சிகளும் வந்து மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. ஏன்னா எல்லாரும் பாதிக்கப்படும் போதும் அவர்களுக்கு ஆதரவாக இந்த சாதி, மத, இன, கட்சி அப்பாற்பட்டு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பெருமக்கள் போராடி வருகிறோம். ஆனால் திருந்த மாட்டேன்றானுங்க. இப்போ போன் வாங்க பயப்படுறானுங்க. லேடிஸ்ட போய் மிரட்டுறது, எங்களை மாதிரி நல்ல ஆண் பிள்ளைகள்கிட்ட, எங்களுடைய களப்போராளிகள்கிட்ட, கருத்தியல் போராளிகள்கிட்ட பேசுறதுக்கு பயந்து நடுங்கி ஓடக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் ஏற்படுத்திய எங்களுக்கு நீங்கள் இனியும் அந்த பயப்படக்கூடிய மக்களை, ஒரு மான மரியாதைக்கு பயப்படுற மக்களை மிரட்டுவதை எங்களால் தடுக்க முடியும். கண்ணியமிக்க காவல்துறையினுடைய மாண்புமிகு உளவுத்துறை அதிகாரிகளே, மாண்புமிகு நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகளே, மாண்புமிகு குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளே, நீங்கள் அனைவரும் மீண்டும் இந்த சட்டத்தை வந்து எல்லா காவல் நிலையங்களையும் உடனடியாக அமுல்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். காரணம், இந்த ஏழை எளிய மக்களை தொடர்ந்து மிரட்டிக்கிட்டே இருக்க புறான்றானுங்க. கேவலமான ஈனப்பிறவிகளா இருக்கானுங்க. எவனுக்கும் படிச்சிருக்காரு அறிவே இல்லை. ஒரு நல்ல உழைப்பிற்கு சென்று சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகளில் கலெக்ஷன் டீம் என்ற சட்டவிரோத ஈனப்பிரிவுகள் இல்லை. மக்களை மிரட்டி வயிறு வளர்க்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமான மானங்கெட்ட ஈத்தரத்தரமான எண்ணத்துல தான் இந்த கலெக்ஷன் டீம்ல இருக்கவங்க பூரா இருக்கானுங்க. அதுல நிறைய மேலாளர்கள், நல்ல பண்பாளர்கள் இருக்கிறாங்க. என் கூட நல்ல தொடர்புல பேசிட்டு இருக்காங்க. அவர்களுடைய வாக்குகளுக்கு கட்டுப்பட்டு தான் நான் வேண்டாம்னு சொல்லி இவ்வளவு நாளும் இல்லை கலெக்ஷனுக்கு வரவங்கலாம் வந்து ஒரு ஸ்டாஃப் சிந்திக்க தெரியாத மனநோயாளி எச்ச பொறுக்கி நாய்களை நாங்கள் மதிச்சோம். ஆனால் திரும்ப திரும்ப மக்களை மிரட்டி கொண்டே இருக்கிறீர்கள். அதாவது ஒரு கட்டாய கடன் வசூல் சட்டம் தமிழ்நாட்டில் அமலில் இருக்கும்போது, தமிழ்நாட்டினுடைய அரசு அதை கொண்டு வந்திருக்கும் போது, எந்த கட்சிகளும் எதிர்க்காம மாண்புமிகு ஆளுநர் வரை அதை உறுதிப்படுத்தி இருக்கும் போது, ஆனால் அதையும் மீறி நாங்கள் மிரட்டுவோம், லெட்டர் அனுப்பினோம், வக்கீல் லெட்டர் அனுப்பினா எச்ச பொறுக்கிகள் எந்த இதுவும் தெரியாம சும்மா கலெக்ஷன் பேர்ல ஒரு பேண்ட் சட்டை மட்டும் குளிக்கிறதுக்கு கூட நாய்ங்க தெரு தெருவா வந்துட வேண்டியது. இதுல கட்டாய கடன் வசூல் சட்டத்தை மதிக்க மாட்டோம், வழக்கறிஞர் நோட்டீஸை மதிக்க மாட்டோம். அப்புறம் எதடா மதிப்பீங்க? காசுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடிய ஒரு எச்ச ஈனப்பொறுக்கிகள் கலெக்ஷன் டீம்ல இருக்கிறாங்க. நல்ல மேலாளர்கள் அவர்களை திருத்த பார்க்கணும். கலெக்ஷன் டீம் என்ற பெயரில் எச்ச ஈன பொறுக்கிகள் மக்களை பிராண்டுவதை பார்க்க முடியாது. ஏழை எளிய மக்களை, பெண்களை இழிவாக பேசுறது, பெண்கள்கிட்ட போயெல்லாம் வசூல் பண்ண போறீங்களா பொறுக்கிகளா? உங்க வீட்டில் இருக்க பெண்களை நாங்க உங்களை மாதிரி திட்ட மாட்டோம். அறிவு கெட்ட ஈனப்பிறவிகளா? உங்க வீட்டில் இருக்க பெண்களா இருந்தாலும் நீங்க அவ்வளவு கீழ்த்தரமா தான் நடந்துக்குவீங்க. உங்கள்கிட்ட மனிதாபிமானம் கிடையாது, ஈவு இரக்கம் கிடையாது, மனிதநேயம் கிடையாது, சட்டம் கிடையாது. என்ன இருக்குது உங்ககிட்ட?
பணத்தை வாங்கி தின்னணும், பணத்தை வாங்கி தின்னணும். அதுல கலெக்ஷன் ஏஜென்சியில் இருக்கிற பல ஈழப்பிறவிகள் அந்த பேங்க்ல இருந்து பேங்க் பேரை சொல்லிட்டு போய் மிரட்டுறது. வக்கீல் நோட்டீஸ் செல்லாது, வேற எந்த நோட்டீஸ்ல அவங்களுக்கெல்லாம் செல்லும்? பிச்சை எடுத்து திங்கிற நாய்களுக்கு வக்கீல் நோட்டீஸ் செல்லாதம்மா, வேற எந்த நோட்டீஸ்ல அவங்களுக்கெல்லாம் செல்லும்? சட்டம், தமிழ்நாடு அரசினுடைய சட்டம் செல்லாது, எங்களை கட்டுப்படுத்தாது, வேற எது அவங்களை கட்டுப்படுத்தும்? அப்புறம் நாங்க கட்டுப்படுத்துவோம். தயவு செய்து திருந்திக் கொள்ளுங்கள் ஈனப்பிறவிகளை. கொஞ்சம் கூடிய அறிவில்லையா? உழைத்து சாப்பிடக்கூடிய மனம் இல்லையா? ஏழை எளிய மக்களை போய் மிரட்டுறது, ஒரு நடுத்தர வர்க்கத்தில் தொழில் செய்து லாஸ் ஆனவங்களை போய் மிரட்டுறது. அன்பான மக்களை தெரிந்து கொள்ளுங்கள், எந்த சூழ்நிலையும் பயப்படாதீங்க. அவர்களை வந்து நீங்கள் வந்து ஒரு ஆபாசமா மட்டும்தான் திட்டக்கூடாது, நேரடியா கேளுங்க. எங்களையெல்லாம் வந்து மிரட்டுறீங்களா, ஈனப்பிறவிகளா, உழைச்சி சாப்பிட முடியாத எச்ச பொறுக்கிகளா, உங்களுக்கெல்லாம் எதுக்குடா இந்த மாதிரி கேவலமான வேலை செய்றீங்க? நாங்க எங்க தகுதியை வச்சு வாங்கியிருக்கோம்டா, அந்த நிறுவனம் எங்களை மதிக்கிறது, அந்த நிறுவனம் எங்களுக்கு கடன் கொடுத்துருக்கு, நாங்க கட்டுவோம். நாங்க இல்லாம கடன் கொடுத்தாங்களா? உங்களுக்கு உழைக்க வக்கு இல்லாம போய் அங்க வேலைக்கு சேர்ந்தது இல்லாம, தெரு தெருவா போய் மக்கள்கிட்ட சண்டை போடுறதும் இல்லாம, அதை பேங்க் வேலைன்னு பொய் சொல்லி வாலிப வயசுல உழைக்க மறுத்து திரியறதும் இல்லாம, நாங்க இல்லாம நீங்கெல்லாம் உங்களுக்கே சோத்துக்கு இல்லை. இன்னொன்னு சொல்ற பாரு, எத்தனையோ அண்ணன் தம்பிகள் அங்க முறையா மக்களை மிரட்ட முடியாம வேலையை விட்டு நிற்கும் போது எங்களுக்கு கூப்பிட்டு பல மேலாளர்களை வந்து அவங்களுடைய பணம் இன்சென்டிவ், சம்பள பேலன்ஸு, இந்த மாதிரி எல்லாமே, இல்லை அவங்களோட சர்வீஸ் சார்ஜ், அது அத்தனையுமே வந்து நாங்க மீட்டு கொடுத்துருக்கோம். ஒரு ரூபா பைசா வாங்காம நாங்க வந்து ஃபோன் பண்ணி நீ கொடுக்கறியா இல்லை ஆர்ப்பாட்டம் பண்ற, எங்க தம்பிங்க மக்களை மிரட்டாம வேலையை விட்டு நிற்கும் போது நீ அவர்களுடைய பணத்தை எல்லாம் பிடித்து வைத்துக் கொண்டு கொடுக்க மாட்டாய் என்றால் நிச்சயமாக உங்கள் கம்பெனி முன்னாடி நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், அரசுடைய கவனத்தை கொண்டு போவோம், காவல்துறையுடைய கவனத்தை கொண்டு போக சொல்லி பல பேருக்கு பணத்தை வாங்கி கொடுத்துருக்கோம். வேலையை விட்டு யாராச்சும் ஒரு ரூபாய் காசு எங்களுக்கு கொடுத்தாங்க சொல்லுங்க வைப்போம். உங்களே பல பேர் எங்கேயாச்சும் மாட்டி இந்த மாதிரி வந்து நிறுவனங்கள்ல வந்து வேலை செய்யாம இருக்கும்போது உங்களில் பல பேருக்கு வந்துட்டு பணங்கள் வந்து சேலரி எல்லாம் பிடிச்சி வச்சிருக்கும் போது சர்டிஃபிகேட் தராத போத இலவசமா வாங்கி கொடுத்த இயக்கம் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம். அப்ப நீங்க மக்களை மிரட்டுறதை தயவு செஞ்சு நிறுத்திக்கணும். மக்கள்கிட்ட போய் மிரட்டுறதை வழக்கமா வச்சு கொண்டீங்கன்னா நிச்சயமா சொல்ல தெரு தெருவா நோட்டீஸ் கொடுப்போம். கலெக்ஷன் நாய்களை தெருவில் விடாதீர்கள், கலெக்ஷன் ஓநாய்களை மக்களை வந்து மிரட்டக்கூடிய மனித மிருகங்களாக தெரியும், மனநோயாளிகளாக தெரியும், கலெக்ஷன் ஓநாய்களை தெருவில் விடாதீர்கள் சொல்லி போஸ்ட் அடிச்சு ஓட்டுவோம். ஒவ்வொரு தெரு தெருவா போஸ்ட் அடிச்சு ஓட்டுவோம். மக்களுக்கு இனியும் நாங்கள் சட்டத்தை எடுத்து கொண்டு போய் அந்த கட்டாய கடன் வசூல் சட்டம் 50,000 காப்பி இப்போதைக்கு பிளான் பண்ணியிருக்கோம். இனியும் அதையும் எடுத்து கொண்டு போய் மக்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டே இருப்போம். வலைதளங்கள் மூலமாக பல லட்சக்கணக்கான மக்களுக்கு நாங்கள் இதை அறிவுபூர்வமாக கொண்டு போய் சட்டத்தை சேர்த்துருவோம். ஒரு காலத்தில் மக்களை செருப்ப கழட்டி அடித்து துரத்தக்கூடிய சூழ்நிலை வரும். வீட்டுக்கு போய் முன்னாடி நின்று மரியாதை தவறி அவர்களை தற்கொலைக்கு தூண்டும் விதத்திலோ அவளை அருகருக்க அருவருப்பான வார்த்தைகளிலோ பேசக்கூடிய சூழ்நிலைகளில் நீங்கள் ஈடுபட்டால் மக்கள் செருப்படுத்த அடித்து துரத்தக்கூடிய சூழ்நிலைகளை நாங்கள் உருவாக்குவோம். சட்டபூர்வமான போராட்டத்துக்கு வேணா சட்டபூர்வமான போராட்டத்துக்கு வாங்கடா. அதை விட்டுட்டு போயிட்டு தெரியாத மக்களை, கொஞ்சம் பயந்த மக்களை, அவர்களை போயிட்டு அவ்வளவு அசிங்க அசிங்கமா, அவ்வளவு அசிங்க அசிங்கமா, கேவலமா, கீழ்த்தரமா, ஆபாசமா, வெக்கமா இல்லைங்களாடா நாய்களா, எச்ச பொறுக்கிகளா, நீங்கள் பெரிய புடுங்கியாட்ட வெண்ணைகளா, அறிவு கெட்ட நாய்களா, மனநோயாளிகளா, சட்டவிரோத குண்டர்களா? மக்களை போய் நானும் சரி ரொம்ப நாளா பேசக்கூடாது பேசக்கூடாது, சரி நம்ம வந்துட்டு அதுலேயும் சில பேர் திருந்திட்டானுங்க, நம்ம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், சரி அவங்களும் நம்ம பசங்க தான் மதிக்கி, சரி அவங்கள கொஞ்ச நாள்ல வேலையை விட்டு வந்துருவானுங்க, நல்லா திருந்திடுவானுங்கன்னு சொல்லி நம்மளும் நினைச்சா ஃபோன் வாங்க மாட்டோம், தேர்ட் பார்ட்டிகிட்ட ஃபோன் வாங்க மாட்டோம். டேய் நீங்களே தேர்ட் டிகிரி பசங்கடா, தேர்ட் டிகிரி பசங்க, கலெக்ஷன்ல வேலை செய்யற எல்லா நாயும் தேர்ட் டிகிரி பசங்க, எவனுமே எந்த ஒரு மனிதநேயம் இல்லாத மனித மிருகங்கள் நீங்க. நிறைய பேர் நாய் மேல அன்பு செலுத்துறாங்க, அந்த அளவுக்கு கூட இல்லாத ஒரு ஒரு மனித இனத்து மேல அன்பு செலுத்த தெரியாத எச்ச பொறுக்கிங்க நீங்களா. சத்தியமா சொல்றேன்டா, மக்கள் தற்கொலை செய்யக்கூடாது, நீங்க தான் தற்கொலை செய்யணும். மக்கள்கிட்ட போய் சாவு இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும். எச்ச பொறுக்கிகளா தற்கொலை செய்தால் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகுமாடா? ஈனப்பிறவிகளா, மனநோயாளியின் நாய்களா, ஒருத்தர் தற்கொலை செய் நான் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கிறேன்னு சொல்றீங்களாடா? தற்கொலைக்கு இன்சூரன்ஸ் கிளைம் ஆகுமாடா? இயற்கை மரணங்களுக்கு மட்டும்தான் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும், விபத்துகளுக்கு மட்டும்தான் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும். தற்கொலை செஞ்சா எப்படிடா எச்ச பொறுக்கி பசங்களா இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும்? கலெக்ஷன்ல வேலை செய்யறேன், வெங்காயம் வேலை செய்யறேன்ட்டு மனநோயாளிகளாட்ட கீழ்த்தரமா நடந்துக்கிறீங்களாடா? டேய் எங்களை மாதிரி தைரியமா பேசுங்கடா, வாங்கடா. எவனாச்சும் உங்களை தைரியம் இருக்கவன் இருக்கீங்களாடா? ஒரு நேரலை விவாதத்துக்கு வாங்கடா, இல்ல டிவி டிபேட் 1 to 1 விவாதத்துக்கு வாங்கடா. பல நிறுவனங்கள் கூப்பிடும் போது பயந்து ஓடுற எச்ச பசங்க தான்டா நீங்க. எங்ககிட்ட கருத்தியல் இருக்குடா, ஆதாரமான சட்டங்கள் இருக்குடா, நாங்க போராடி கொண்டு வந்த சட்டம் இருக்குடா. தமிழ்நாட்டுல அரசு கொண்டு வந்த, மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய அரசு கொண்டு வந்த சட்டம் வச்சிருக்கோம். ஆனா எந்த சூழ்நிலையிலும் எதையும் மதிக்க மாட்டோம். ஆளுகிற அரசை மதிக்க மாட்டோம், நீதிமன்றத்தை மதிக்க மாட்டோம், காவல்துறையை மதிக்க மாட்டோம். வேற எதெல்லாம் மதிப்பீங்க? இவர்களை மாறி இருக்கவங்கள தான் என்கவுண்டர் செய்யணும். இவர்களை மாறி இருக்கவங்கள தான் உண்மையிலேயே காவல்துறையில வந்து இவர்களை மாறி கொலை குற்றவாளிகள்கிட்ட கூட ஒரு ஈவிரக்கம் இருக்கு. இல்ல திருடன் கொள்ளையடிக்கிறவன்ட்ட கூட அதை விட மோசமான நாய்ங்க இந்த கலெக்ஷன்ல வேலை செய்யற எச்ச பொறுக்கிங்க. மக்கள்கிட்ட போய் மிரட்டுறது. சரி மக்கள்கிட்ட போனை கூட போனே வாங்க மாட்டோம், யாரு தெரியாது, அவரு யாரு இவரு யாரு, எவரா இருந்தாடா பேசுவீங்க? ஒரு கவர்மெண்ட்டை மதிக்கிறது இல்லை, ஒரு கோர்ட்டை மதிக்கிறது இல்லை, ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை மதிக்கிறது இல்லை, வேற எதெல்லாம் மதிப்பீங்க? அட்வொகேட்ஸ் உடைய நோட்டீஸை மதிக்கிறது இல்லை, வேற எதெல்லாம் மதிப்பீங்க?
இதுல உங்களுக்கு மரியாதை வேற வெங்காயம். எச்ச பொறுக்கி பசங்களா, மரியாதை வேணுமாமா? மரியாதை. மனநோயாளிகளை போய் மருத்துவமனையில செக் பண்ணுங்கடா உங்களை எல்லாம். ஈன பிறவிகளா. எவ்வளவு கீழ்த்தரம். தற்கொலை செய்து கொள். நாங்கள் இன்சூரன்ஸ், தற்கொலைக்கு எங்கடா இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும்? அறிவு இல்லையா? சோத்த திங்கிறியா? இதெல்லாம் என்ன பேச்சு? மரியாதை இல்லாம நிறைய பேர் ஐயோ கலெக்ஷன் தம்பிங்க பாவம் கொஞ்சம் மரியாதை, நானும் மரியாதை பேசணும்னு சொல்லி நம்ம நிர்வாகிகள்ட்டே சொன்ன தலைவர் பெருமக்களா, சரி மரியாதை பேசுங்க நீங்களா, சரி எதை திருந்திடுவானுங்கன்னா, ஒவ்வொருத்தரும் மனுஷங்களை புறாண்டி கொண்டே இருக்கிறீங்களே. ஒரு தெரு வீதியில கூடிய கலெக்ஷன் சொல்லி போனா செருப்பால் அடிக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கிடுவோம். சாணியை கரைச்சி மூஞ்சில ஊற்றக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குவோம். கலெக்ஷன் டீம்ல வேலை செய்யற பல எச்ச பொறுக்கிகள் என்னென்ன வேலை செஞ்சிருக்கீங்க? பெண்களை கற்பழிக்கிறது, திருடுறது, பகல்ல நோட்டம் போட்டு நைட்டு திருடுறது, சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சனை ஏற்படுத்துது, அத்தனை நாங்கள் உளவுத்துறை வரைக்கும் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கோம். உளவுத்துறை ஐஜி வரைக்கும் நாங்கள் எழுதி கொடுத்துருக்கோம். உங்களோட என்னென்ன அயோக்கியத்தனம் வரைக்கும் கொடுத்துருக்கோம். சரியா? அதனாலதான் அதெல்லாம் பரிசீலிச்சு தான் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய அரசு இந்த சட்டத்தை அமல்படுத்தியிருக்காங்க. சும்மா ஒன்றும் இல்லை, நாங்கள் தெளிவாக எல்லா ரெக்கார்டோட கொடுத்துருக்கோம். ஒரு காலத்துல மீடியாக்களை சட்டவிரோத குண்டர்கள்னு சொல்றதுக்கு கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்கு அத்தனை வீடியோ சொல்றாங்க, சட்டவிரோத குண்டர்கள், ரவுடிகள் அப்படின்னு சொல்லி உங்களை சொல்றாங்க. தயவு செய்து இனிமே நீங்க கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. இல்லை என்றால் நிச்சயமாக ஒவ்வொரு தெருவிலையும் கலெக்ஷன் சொல்லி வீட்டுக்கு முன்னாடி வந்தாலே செருப்பை கழட்டி அடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும், கேவலப்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். மக்களை நீங்கள் ஏதோ என்ன சொன்னாலும் அவர்கள் வந்து திட்டினா கேட்டுட்டு போறாங்க அப்படின்றதுக்காக நீங்க அவ்வளவு சீப்பா நடத்துவீங்களாடா? வர வர ரொம்ப கேவலமா பேசுறது. நோட்டீஸ், இந்த நோட்டீஸ் அனுப்புனா செல்லாது, எந்த நோட்டீஸ் வழக்கறிஞர் மூலமா ஒரு நோட்டீஸ் அனுப்புனா செல்லாதுன்னு சொல்றீங்கன்னா எச்ச பொறுக்கிகளா நீங்க எந்த சட்டத்தடா மதிப்பீங்க? எங்களோட கேள்வி அதுதான். கலெக்ஷன் டீம்ல இருக்க ஈன பிறவிகளா? இது சில புடிங்கிங்க, எங்களுக்கு மேனேஜர் ப்ரெஷர் கொடுக்கறதுனால தான் நாங்க வந்து மக்களை மிரட்டுறோம். வேற வேலைக்கு போய் உழைச்சி சாப்பிடுங்கடா. மக்களை மிரட்டினால்தான் உங்களுக்கு சோறு என்றால் அவ்வளவு கீழ்த்தரமான சோறை தின்பதை விட தின்னாமல் மாண்டு போவதே மேல். மக்களை மிரட்டுவதால் இன்சென்டிவ் வரும், அதனால தான் நீங்க பிழைப்பு நடத்தணும்னா அதை விட அந்த பிழைப்பை நடத்தாமல் இருக்கிறது மேல். இப்போ சொல்றோம், எந்த அரசா இருந்தாலும் சரி, தேர்தல் கால அரசுகள், இது கூட்டணிகள், கட்சிகள் இதெல்லாம் வேற.
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துக்கு இந்த போராட்டத்துக்கு எல்லா அரசுகளும், மத்தியில் ஆளுகிற அரசாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு மாநிலத்தில் ஆளுகிற அரசாக இருந்தாலும் சரி, அற்புதமாக மக்களுக்காக நிறைய இந்த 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 பிரச்சனையில மட்டும் எந்த ஒரு சமரசம் செய்யாமல் சட்டத்தை கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ ஒரு 4 லட்சத்துக்கு கீழே பிணைகள் வாங்கக்கூடாது என்று கூட சொல்கிறார்கள். அப்படி சட்டவிரோத குண்டர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை என்றால் ரெசீம் அனுப்புங்க. நிச்சயமாக நாங்கள் திருப்பூரில் வேலை வாய்ப்புகளை உள்ள இடத்துல வாய்ப்பு உங்களுக்கு வழங்குகிறோம். எங்களால் முடியும். நிறைய கலெக்ஷனில் வேலை செஞ்ச தம்பிகளுக்கு நாங்கள் வேலைகளை வாங்கி கொடுத்துருக்கோம். எங்களுக்கு என்னுடைய கான்டாக்ட் நம்பர் அனுப்புகிறேன், ரெசீம் அனுப்புங்க. நிச்சயமாக நாங்கள் நல்ல வேலை உங்களுக்கு வாங்கி தரோம். ஆனால் எடுத்த உடனே அந்த தொழில் பழகலாம். ஏன்னா கலெக்ஷனில் போனால் மட்டும்தான் 30,000 40,000 எடுத்த உடனே சம்பளம் கொடுக்குறாங்க. வேலை பழகிறதுக்கு தொழில் பழகிறதுக்கு அவ்வளோ தரமாட்டாங்க. ஆனால் ஃபஸ்ட் எடுத்தோடனே ஸ்டார்டிங் ஒரு 18-20 ரூபா வாங்கினாலும் ஒரு 2-3 வருஷம் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், நல்ல தொழிலதிபர்கள் ஆகலாம், நீங்கள் மிகப்பெரிய ஒரு வணிகராகலாம், வர்த்தகராகலாம், தயாரிப்பாளராகலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு கீழ்த்தரமான எச்ச பொறுக்கித்தரமான ஆபாசமாக மக்களை பேசக்கூடிய இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. எல்லா கலெக்ஷனில் இருக்க கீழ்த்தரமான நாய்களுக்கு தான் சொல்கிறோம். நல்லா டீசெண்டாக போகிற கலெக்ஷன் ஸ்டாஃப் பற்றி எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நல்லா டீசெண்டாக மக்கள்கிட்ட பேசுகிற கலெக்ஷன் மேனேஜர்கள் எங்கள் கூட நட்பில் இருக்கவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. மக்களை போய் மிரட்டக்கூடிய எந்த ஆளும் அரசையும் நீதிமன்றத்தையும் காவல்துறையையும் வழக்கறிஞர்களுடைய நோட்டீஸையும் எதையும் மதிக்காமல் மக்களை மிரட்டக்கூடிய எச்ச பொறுக்கிகளிடம் நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். நாங்கள் ரொம்பவும் கண்ணியமாக பேசுவார்கள். ஆனால் எங்கள் கண்ணியத்தை இழந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த கலெக்ஷனில் வேலை செய்யக்கூடிய ஈனப்பிறவிகள் ஒரு சிலர், எல்லாரையும் சொல்ல ஈனப்பிறவிகள் இது போன்று செய்கிறார்கள். நிச்சயமாக நாங்கள் விடமாட்டோம். சாதாரணமாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் என்ற ஒரு எளிய சகோதரர்களால் நடத்தப்படுகிற ஒரு கட்சி சட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு ஒரு சட்டத்தை சட்டமன்றத்தில் இயற்ற வைத்திருக்கிறோம் என்றால், அந்த சட்டத்தை நடைமுறையில் கொண்டு வந்திருக்கிறோம் என்றால், அந்த சட்டத்தை ஒவ்வொரு காவல்துறையிலும் ஒவ்வொரு வீட்டிலும் நாங்கள் அதில் அமல்படுத்த வைப்பதில் எங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் இல்லை. ஒரு காலத்தில் நாங்கள் ஒரு 5 பேர் 10 பேர் இருந்திருக்கலாம். இன்று ஒரு ஆயிரக்கணக்கான நபர்கள் இன்று மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தில் இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்தடுத்த சட்டப்பணிகளை செய்து கொண்டே இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் தயவு செய்து திருந்திக் கொள்ளுங்கள். இல்லையேல் காவல்துறையில் வழக்கு பதிவு செய்து வைத்து நிச்சயமாக சிறை தண்டனைகளை பெற்றுக் கொடுத்து உங்களோட வாழ்க்கையை நாசமாக்கி விடுவோம். அதன் பின்னாலே நீங்க எங்கேயும் போய் வேலை பார்க்க முடியாது. நாம் அந்த மாதிரிலாம் மிரட்டக்கூடிய ஆள், கண்ணியமா பேசக்கூடிய ஆள். சமீப காலமாக ஒரு 2-3 நிகழ்வை பார்க்குறோம்.
எச்ச பொறுக்கிகள் ஒரு நல்ல குடும்பமாக வாழ்றவங்கள ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாள் போய் நிற்கிறானுங்க ஈனப்பிறவிகள். அந்த வசூலில் அப்படித்தான் வாங்கி சாப்பிட்டு உங்களுடைய வயிறு வளர்க்க வேண்டுமா? அது தடிமாட்டு பயிலுங்க. அப்படிதான் நீங்கள் வாங்கி வயிறு வளர்க்கணுமா? அப்படியெல்லாம் வந்து ஒரு உழைச்சி சாப்பிட முடியாதா? எத்தனை பேர், எத்தனை இளைஞர்கள் இரவு பகல் பார்க்காமல் பல வியாபாரங்கள் தெருக்களில், சாலையோரங்களில், கடைகளில் எவ்வளவு வேலை பார்த்து சம்பாதிக்கிறாங்க. சும்மா டிப்டாப்பாக பேண்ட் ஒரு என்ன சொல்றது, குளிக்கிறோமோ இல்லையோ கீழ்த்தரமா ஒரு பேண்ட் சட்டை போட்டு வர வேண்டியது இன்னைக்கு எப்படியாச்சும் அதுவும் மது போதையில வராங்க, கஞ்சா அடிச்சுட்டு வரானுங்க, மதுபாரில் உட்காந்துருக்க விட்டு மிரட்டுறானுங்க. நிச்சயமாக திருந்திக் கொள்ளுங்கள். கலெக்ஷன் டீம் என்ற சட்டவிரோத ஈனப்பிறவிகளே, குண்டர்களே, மனநோயாளிகளே. இல்லையில் நாங்கள் ஒன்றும் அடிதடியில 8 வருஷத்துல ஒரு அடிதடி பண்ண வரலாறு எங்களுக்கு இல்லை. அடிதடியில உங்களை திருத்துறதில்லை. மக்களை வச்சு அவங்களே நீங்க திட்டும்போது செருப்பால் அடிக்கக்கூடிய சூழ்நிலை வரும், அது வேற. ஆனால் அதே சமயம் சட்டத்தின் படியில் நீங்கள் ஒவ்வொருவரும் வழக்கு வாங்கி நாசமாக போக செய்து கொடுக்கும். இது சும்மா வெறுமனே பேசுறது இல்லை. இதுக்கு முன்னாடி பல சட்டவிரோத குண்டர்கள் ஸ்டேஷனுக்கு வந்தோடனே இனிமே நம்ம சமாதானமாக போய்க்கலாம், எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, கம்பெனி ப்ரெஷர், வெங்காய ப்ரெஷர்லாம் சொல்ல மாட்டோம். அடுத்த டைம் ஒரு 10 பேரை வாழ்க்கையை கெடுத்து ஜெயிலுக்கு அமிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் என்னாகும்? அப்புறம் ஆமாம்மா ஃபோன் பண்ண நம்ம மக்கள்கிட்ட போகவே வேண்டாம், இந்த கீழ்த்தரமான வேலை செஞ்சால் நம்ம மாட்டிக்கொள்வோம் என்று உண்மையிலேயே நீங்கள் கதறக்கூடிய ஒரு சூழ்நிலையை மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் ஏற்படுத்தும். திருந்திக் கொள்ளுங்கள். சட்டப்பூர்வமான வேலைகளை எங்களுடைய சட்ட வல்லுநர்களும் தகவல் தொழில்நுட்ப பிரிவை சார்ந்தவர்களும் அனைத்து தலைவர் பெருமக்களும் செய்து கொண்டே இருக்கின்றோம். வெகு விரைவில் தமிழ்நாட்டில் எப்படி இந்த சட்டத்தை கொண்டு வந்தோமோ அதே போன்று இந்த சட்டத்தால் மக்களை பாதுகாப்போம். ஏழை எளிய மக்களை தற்கொலை செய்து கொள்ள வேண்டாம். கடன் வாங்கியதால் நாம் அடிமைகள் அல்ல, நமக்கே பாதுகாப்பு அதிகம், சட்ட பாதுகாப்பு. தற்கொலை முடிவல்ல, கடன் வாங்குவது அவமானம் அல்ல. கடன் கொடுத்தால் மட்டும்தான் அந்த கடன் கொடுப்பவர்களுக்கான பிழைப்பு, அவர்களை வாழ வைப்பவர்கள் நாம். எந்த சூழ்நிலையிலும் நாம் தற்கொலைகளை செல்லக்கூடாது. மீண்டும் ஒரு முறை பொதுவெளியில் இந்த காணொலிகளை பார்க்கக்கூடிய தலைவர் பெருமக்களிடம் என்னோட வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 2-3 தினங்களாக கடுமையான ஒரு கீழ்த்தரமான செயல்களில் கலெக்ஷன் டீமில் உள்ள சட்டவிரோத குண்டர்கள் ஈடுபட்டதால் நான் இந்த அளவுக்கு என்னுடைய பொறுமையை இழந்து நான் பேசக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன். எனவே அனைவருக்கும் நான் பேசியதில் ஏதாவது மனம் வருத்தம் ஏற்பட்டால் அதற்கு நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சட்ட போராட்டத்தில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.